Concept दे रहे हैं जिनके ऊपर
No, can you continue in English? Because we don't know Hindi.
Yeah, we really appreciate it. Yes.
Sure, sorry about that. So, Rahul, we had this plan about New Year celebration where our creators are getting creative concept, जहाँ पे वो अलग अलग तरह के स्किट वीडियोस बनाएंगे और हमें उनके
Please go on mute. Please go on mute.
कुछ भी कर लो, ठीक है, हिंदी तो हमारी मातृभाषा है और रहेगी।
யூடியூபர்ஸ்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஒன்றில் தொடர்ந்து ஹிந்தி மொழியில் பேசிய நபரை தமிழில் பேசுங்கள் என சக யூடியூபர் கூற அந்த நபர் லைவில் இருந்தே ஓடிவிட்டார். நியூ இயர் டிஸ்கஷன் என சில யூடியூபர்கள் ஒன்று சேர்ந்து லைவில் பேசிய போது குறிப்பிட்ட யூடியூபர் இந்தி மொழியிலேயே பேச சக யூடியூபர்கள் உருது அல்லது மலையாளத்தில் பேசுங்கள் அல்லது ஆங்கிலத்திலாவது பேசுங்கள், எல்லோருக்கும் புரியும் என்று கூற அதை பொருட்படுத்தாது அந்த நபர் ஹிந்தி மொழியிலேயே உரையை தொடர்ந்தார். இதனால் தமிழ் யூடியூபர் ஒருவர் தமிழில் பேசுங்கள், எல்லோருக்கும் புரியும் என கூற அந்த நபர் லைவை ஆஃப் செய்துவிட்டு எனக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், அதுதான் என் தாய்மொழி என கூறியுள்ளார். இந்த பதிவு விமர்சிக்கப்பட்டு வருகிறது. பொதுவாகவே வட மாநிலத்தவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மொழியை கற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். அதனால்தான் அங்கு பாஜக கூட்டணியும் வெற்றி பெறுகிறது. தொடர்ந்து ஹிந்தி மொழி திணிப்பிலும் பாஜக ஈடுபட்டு வருகிறது என்பது அரசியல் பார்வையாளர்களின் கருத்து. இதற்காக பாஜக அரசு பல தில்லுமுல்லு வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. எல்லோருக்கும் தெரிந்த குளோபல் லாங்குவேஜ் என்று அழைக்கப்படும் ஆங்கில மொழி இடம்பெறக்கூடிய இடத்தில் எல்லாம் ஹிந்தியை திணித்து வருகின்றனர். இதற்கு எதிராகத்தான் பல சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்து இன்றளவும் போர்க்கொடி தூக்கி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.